வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னப்பன் மாயாண்டி அருளோட நல்லா இருக்கணும். இன்றைக்கி நம்ம கோயிலில் தாங்க கொடைக்கு கணபதி ஹோமம் தொடங்கியாச்சு. காலங்காத்தால ஐயர்மார் வந்து மகா கணபதி ஹோமம் செம்மையாக நடந்து, இப்போ நம்ம கோயிலில் உள்ள சாமியாடிகள், கோமணத்தாடிகள் எல்லாரும் வந்து அவங்களுக்கு கணபதி ஹோமம் மூலமாக அவங்களுக்கு எல்லாருக்குமே காப்பு கட்டி ஐயா மாயாண்டிக்கு சிறப்பு அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. சுற்றி நம்ம ஊர் மக்கள் முன்னாடி குடியலப்பு அன்னைக்கு காலையில் வியாழக்கிழமை 1ஆம் தேதி ஐயாக்கு விநாயகருக்கு முன்னிலையில் ஃபஸ்ட்டு பூஜை மகா கணபதி ஹோமம் நடத்தியாச்சு. சீரு சிறப்புமாக 3 நாள் திருவிழா நல்லபடியாக நடத்தி தர்றோம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஐயாக்கு திருவிழா நல்லபடியாக நடத்தணும்னு சொல்லி எல்லோரும் சாமியாடியிலேருந்து ஊர் மக்கள்லேருந்து என் பசங்கள்லேருந்து எல்லோரும் நின்று ஐயாக்கு பூஜை நடக்கு பாருங்கள். அழகாக இருந்து கொடைனாலே தெரியும். எல்லோரும் நம்ம குளத்துக்கரை மாயாண்டி கோயில் திருவிழாவுக்கு ஆர்வமாக எத்தனை பேர் இருக்கீங்கன்னு எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க, எப்போ எப்போன்னு. அதுக்குள்ள நாள் வந்தாச்சு. இப்போ நம்ம ஃபைனல் டச்சு கணபதி ஹோமத்தில் சுற்றி பூஜை கொடுத்து ஐயாக்கு அபிஷேகம் கும்பகலச தீர்த்தம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ தீபாரணை முடித்ததோடையுமே ஐயாக்கு அபிஷேகம் தான். எல்லோரும் வாங்க, சந்தோஷமாக பாருங்கள். ஐயா மாயாண்டிக்கு அபிஷேக தீர்த்தம் கணபதி ஹோமத்தில் வைத்து பூசை செய்த அந்த தீர்த்தத்தை எடுத்து நம்ம ஐயா மாயாண்டிக்கு ஒத்த ரோசாப்பூ அழகு அரசன் ஐயா குளத்துக்கரை சிவ சுடலை ஆண்டவருக்கு இப்போ கணபதி ஹோமம் தீர்த்தத்தில் இன்றைக்கி ஐயாக்கு ஒரு ஏற்றியாச்சு. ஐயா கொடைக்கு தயாராயாச்சு. ஐயா ஜம்முன்னு இருக்கார், பார்த்துக்காங்க. இந்த தீர்த்தம் யாருக்குமே கிடைக்காது. அந்த அளவுக்கு ஐயா மேலே பட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்து பக்தர் மேலே தெளிச்சாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்து எல்லாருமே திருவிழாக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த திருவிழா நாள் வந்தாச்சு. நம்ம குளத்துக்கரை ஐயா சிவ சுடலை ஆண்டவர் அருள் எல்லாருக்கும் கிடைக்க போகுது. அவர் தரிசனம் எல்லாருக்கும் கிடைக்க போகுது. வாங்க வந்து கொடைக்கு எல்லாரும் பாருங்கள். அந்த அளவுக்கு ஐயா மாயாண்டி தரிசனம் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். ஐயாக்கு அபிஷேகம் முடித்து எல்லா பக்தர்களுக்கும் கூப்பிட்டு அந்த சாமி கொண்டாடிகள்லாம் சேர்ந்து நம்ம ஐயருடைய தீர்த்தத்திலேருந்து அவருக்கு பிரசாதம் வாங்கியாச்சு. அடுத்த குடியழைப்பு பூஜைக்கு தயாராக இருங்க. அடுத்த வீடியோவில் ஓடி வரேன். நம்ம ஐயா ஆட்டத்தை பார்க்கறதுக்கு எல்லோரும் தயாராக இருங்க.